ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கூட்டம் கூட்டமாக விருந்தாளி வந்தாலும் கவலையே கிடையாது. கையில் தூசி தட்டின மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான Tips தான் பார்க்க போகிறோம். Welcome to three days three topics. வாங்க வீடியோ குள்ள போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். சுமாராக இருந்தாவே எனக்குலாம் தூக்கி போட மனசு வராது. இது சூப்பராக வேற இருக்குது. இந்த மாதிரி அழகான பாக்ஸ் யாருக்காவது தூக்கி போட மனசு வருமா சொல்லுங்கள். இது வந்து ஒரு கிஃப்ட்டாக வந்து ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரீமியமாக சூப்பராக இருந்தது. இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்க்குற வேலைலாம் இருந்துச்சு. அதனால பார்த்திங்க அப்படின்னா செல்லோ டேப் வச்சு இந்த இடத்துல பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் வந்து இதை இப்படி தான் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த பாக்ஸ் வச்சு பல யோசனைகள் தோணுச்சு. ஃபோட்டோ ஃப்ரேம், அதுக்கப்புறம் வந்து கீ செயின் ஹோல்டர் என்னென்னமோ தோணுச்சு. பட் இதுதான் வந்துட்டு எனக்கு கரெக்டாக இருந்தது. வேஸ்ட்டாக போன ஒரு கார்ட்போர்ட் அட்டை எடுத்துக்கோங்க. அந்த கார்ட்போர்ட் அட்டை வந்து இந்த மாதிரி அழகாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மூடுறப்ப அது வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்கணும், இடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ மண்டை மேலே இருக்க கொண்டே மறந்துடக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டாக வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை பார்ட்டிஷன் வேணுமோ அத்தனை பார்ட்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி இதே மாதிரி கார்ட்போர்டில் கட் பண்ணிட்டு அதை வந்து க்ளூ கன் அப்ளை பண்ணியோ இல்லை ஃபெவிக்விக் அப்ளை பண்ணியோ ஒட்டிட்டீங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான பார்ட்டிஷன் பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். முன்னாடியே வந்துட்டு க்ளோஸ் பண்ணி பார்த்துக்கோங்க நல்லா மூடுதா அப்படின்றத. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட பொண்ணு வந்து ஒரு காஃபி பிரியை, அதனால் வந்து பாக்கெட்டில் இந்த மாதிரி நிறைய பிராண்டில் வந்து காஃபி தூள் வந்து வாங்கி வச்சிருப்பாங்க. நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஹார்லிக்ஸ் போட்டு குடிப்பேன். என்ன மாதிரி ஹார்லிக்ஸ் பிரியர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கீழே மறக்காமல் ரெட் ஹார்ட் கொடுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை உங்கள் வீட்டில் யாராவது ரெகுலராக மெடிசன் சாப்பிட்றாங்க அப்படின்னா மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே அந்த மாதிரி வந்து நம்ம பார்ட்டிஷன் பண்ணி போட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களோட ஜுவல்லரி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரிங்ஸ், இயர் ரிங்ஸ் அந்த மாதிரி. ஸோ இந்த ஆர்கனைசரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அழகான பொக்கிஷத்தை தூக்கி போடுறாதீங்க, பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கேக் பாக்ஸ்லாம் வாங்க கேக்லாம் வாங்குறப்ப அந்த கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்டிஎஃப் போர்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஸ்கொயராக இருந்தாலும் ஓகே, ரவுண்டாக இருந்தாலும் ஓகே தான். அந்த செல்லக்குட்டியை குப்பையில் தூக்கி போடுறாதீங்க, பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் அது வந்து அப்படியே வச்சு மார்க்கிங் ஒன்று போட்டுட்டு அந்த மாதிரி கலர் ஷீட் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து கலர் ஷீட் உங்ககிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பழைய கிளாத், பட்டு புடவை கிளாத்லாம் இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா உடன் எஃபெக்ட்லேயே வேணும் அப்படின்றதுனால அந்த தூக்கி போடுற கட்டப்பை குச்சியில் அந்த உடன் குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்மளோட யூனிவர்சல் குச்சி. சொல்லியே ரொம்ப நாள் ஆகுது கட்டப்பை குச்சியை யூஸ் பண்ணியே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட யூனிவர்சல் குச்சியை welcome back பண்ணிடலாம். இப்போ அந்த கட்டப்பை குச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா விரலை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்து மூணு ஷேப் வந்து கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் க்ளூ கன் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிட்டிங்க அப்படின்னா நம்மளோட க்யூட்டான முக்காலி வந்து ரெடி ஆகிடும். இது வந்து உடனில் செஞ்சதுனால பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் உங்களோட குட்டி குட்டி சாமி சிலைகளை வந்து வச்சு பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ட்ரேவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்றத இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப் எல்லா லேடிஸ்க்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தலகாணி வந்து நம்ம என்னதான் புதுசாக வாங்கினாலும் அது அழுக்காக போகிறது அழுக்காக போகிறது தான். அதுக்கு வந்து நம்ம ஒரு உரை போட்டு மறுபடியும் அது மேலே ஒரு உரை போட்டோம் அப்படின்னா அது ரொம்ப தின் லேயராக இருக்கிறதுனால அது திருப்பி அழுக்காக தான் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தூக்கி போடுற ஒரு டிஷர்ட் எடுத்துக்கோங்க. காலர் வச்சதா இருந்தாலும் ஓகே, வைக்காததா இருந்தாலும் ஓகே, கை இருக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாததா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஜஸ்ட் அந்த தலகாணியை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இன்சர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா இழுத்து விட்டுட்டு இந்த கை போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உள் சைடாக அந்த மாதிரி இழுத்து விட்டுருங்க. இதே மாதிரியே ரெண்டு சைடு வந்து இழுத்து விட்டுடலாம். இழுத்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அது மேலே நம்மளோட தலகாணி உரையை போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட தலகாணி வந்து அழுக்காகவே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறப்ப ஜஸ்ட் எப்போதும் துணி துவைக்கிற மாதிரி அந்த டிஷர்ட்டையும் கழட்டி துவைச்சி போட்டுட்டு மறுபடியும் காய வச்சு எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு உங்களோட தலகாணி புதுசு மாதிரியே இருக்கும்.
வெளி சைடு மட்டும் இல்லை, உள்ளார இருக்கிற அந்த தலகாணி கூட அவ்வளோ புதுசு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன தான் நம்ம தலகாணி உரை போட்டாலும் அது வந்து மெலிசாக தான் இருக்கும். அதுக்காக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நிறைய கல்யாணம் காது குத்துலாம் வரப்போ இப்போ ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறப்ப அந்த தாம்பால பை சேர்த்தே வந்து கொடுத்துட்றாங்க. அதை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேக் எடுத்துக்கோங்க. அதில் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கார்ட்போர்ட் அட்டையை உள்ள அந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு காது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு காது வந்து நமக்கு தேவையில்ல. அந்த காதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து இங்கிலீஷில் இருக்குது, நிறைய கிளிட்டர் ஷீட் அந்த மாதிரி நிறைய பீசஸில் இருக்குது. உங்களுக்கு எந்த பேக் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கரெக்டாக அந்த கார்ட்போர்டும் அந்த துணி எல்லாம் சேர்ற மாதிரி பார்த்து மூணு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மெட்டல் பேங்கில் எடுத்துக்கோங்க. மெட்டல் பேங்கில் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு எப்போதும் போல் எஸ் ஹூக் இருக்குது பார்த்தீங்களா, எப்போதும் எப்படி வளர்ப்போமோ சேம் அதே மாதிரி தான் இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த லென்த்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மூணு எஸ் ஹூக் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நாலஞ்சு கூட நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளூகன் அப்ளை பண்ணி மேலே கீழே சைடில் எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்து ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டேன். இப்போ நம்மளோட சூப்பரான கீ ஹோல்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வீட்டோட என்ட்ரன்ஸ் முன்னாடியே நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ஒரு கோட்டோட சூப்பராக இருக்குல்ல, வாழ்க வளமுடன், தங்கள் வருகைக்கு நன்றி அப்படின்ற மாதிரியும் இருக்குது, பிள்ளையார் போட்ட மாதிரியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கீ செயின் ஹோல்டராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய கிளிட்டர்ஸில் கூட இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். வரலட்சுமி பூஜை நெருங்க போது நம்மக்கிட்ட நிறைய காம்போஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் ஒரு போட்லி பேக்கில் மஞ்சள் குங்குமம் பேக்கு, தாலிக்கயிறு, சாக்லேட் வந்துடும். டுவெண்ட்டி ருபீஸ் காம்போவும் அவைலபிளாக இருக்குது. இதில் என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேங்கிள், அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் பேக்கெட், தாலிக்கயிறு, சாக்லேட் வந்துடும். இது டுவெண்ட்டி ருபீஸ். தேர்ட்டி ருபீஸில் என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேங்கிள், அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் குங்குமச்சிமல், அதில் மஞ்சள் குங்குமம் பேக்கெட், தாலிக்கயிறு, ஒரு சாக்லேட்டோட வந்துடும். இன்னும் நம்மக்கிட்ட நிறைய ரிட்டன் கிஃப்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். வரப்போகிற குழந்தைங்க வரலட்சுமி பூஜைக்கு வரப்போகிற கிட்ஸுக்கு ஏதாவது ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கார்ட்டூன் பவுச் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதில் வந்து ஒரு பென்னோ பென்சிலோ இல்லை chocolate, pen, pencil, eraser, sharpener இது மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போனால் free shipping available. Tip number five, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பை. பூரி வந்து செய்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒன்று ஒன்றா தேய்ச்சி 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 போடுறதுக்குள்ளே நமக்கு கால் வலி தாங்க முடியாது. அதுக்கு ஒரு சூப்பரான டிப் தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கோதுமை மாவு வர பேக்கெட்டே நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஆயில் கவரோ இல்லை மளிகை ஜாமான் வர கவர், எந்த கவர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு நாலு பீஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் அது ஒன்று ஒன்றும் நல்லா அந்த மாதிரி நல்லா நீவி விட்டுருங்க. நான் வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்கிற கவராக எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் பெரிய சைஸ் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வச்சு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அது மேலே நம்ம உருட்டி வச்ச ஒரே ஒரு பீஸ் அந்த கோதுமை மாவு வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு பேப்பர், மறுபடியும் அது மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே ஒரு பீஸு. இது வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி போடுறதுக்கு நம்ம அப்படியே போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு டைம் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். அதில் வச்சு நீங்கள் ஃபைவ் டைம்ஸ் வந்து நீங்கள் திருப்பி திருப்பி அதையே வந்து நீங்கள் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வச்சு தேய்க்கணும் உருட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து ஜஸ்ட் இந்த மாதிரி நல்லா போட்டு அழுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பரான பூரி வந்து ரெடி ஆகிடும். என்ன எல்லாமே ஒரே மாதிரியே ரவுண்ட் ஷேப் வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஷேப்பில் தான் இருக்கும். பட் இதோட இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு செட்டு வந்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்த செட்டும் அதே மாதிரியே நம்ம வந்து ட்ரை பண்ணிடலாம். இப்போ நம்ம திருப்பி ஆயில் அப்ளை பண்ணோம் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வச்சுட்டு அதே மாதிரியே நீங்கள் எடுத்து எடுத்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்போஸ் ஆயில் இல்லை மாவு போட்டு செய்யணும் அப்படின்னாலும் இந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளோட செகண்ட் செட் பூரியும் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு கண்டிப்பாக ஒத்து வராது. இந்த டிப்பை வச்சு நீங்கள் பூரி மட்டும்தான் செய்ய முடியும், சப்பாத்தி இந்த டிப்பை வச்சு செய்ய முடியாது. இப்போ வந்து நம்ம சூப்பராக அஞ்சே நிமிஷத்தில் செட்டு செட்டாக நிறைய பூரி வந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அட் அ டைமில் மூணு பூரி வந்து திரட்டுற மாதிரி நான் வந்து கவர் வந்து மடித்து வச்சுருக்கேன். நீங்கள் அஞ்சுலேருந்து ஆறு பூரியில் வரைக்கும் நீங்கள் ஒரே டைமில் வந்து திரட்டுற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம சின்ன வயசில் வந்து இருக்கிறப்பெல்லாம் டிஃபன் பாக்ஸில் வந்து அந்த சாம்பார் ஒழுகாமல் இருக்கிறதுக்கு நிறைய அம்மாக்கள் வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுப்பாங்க. எத்தனை பேர் அந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்க அனுபவம் இருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம இப்போ அதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி Plastic கவர் வந்து தூக்கி போடாமல் அதை வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நமக்கு ஏர் டைட்டாக ஏதாவது வேணும், எறும்பு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிற டப்பாவில் இந்த Plastic கவரை வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எறும்பு வந்து உள்ளே போகவே போகாது. கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பிஸ்கெட்டை நமுத்து போகிற ஐட்டம் மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா அப்பையும் இதே ஹேக்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்பளம் வைக்கிறதுக்கு இல்லை வந்து பிஸ்கெட் போட்டு வைக்கிறதுக்கு. அப்புறம் சர்க்கரை டப்பாவில் இதே மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எறும்பு வந்து உள்ளே போகவே முடியாது, ரொம்ப ஏர் டைட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி Plastic கவரை தூக்கி போடாமல் நம்ம வீட்டிலேயே சூப்பராக வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.